அண்ணாசாலை என்பது உதயநிதி அவர்களின் அப்பன் வீட்டு சொத்து கிடையாது அது பொது அங்கே யார் வேண்டுமானாலும் வரலாம் பாஜக தலைவர் அண்ணாமலை வரலாம் நான் வரலாம் யார் வேண்டுமானாலும் வரலாம் ஆனால் நமது முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு இ ஒரு வேண்டுகோள் என்ன வேண்டுகோள்னாக்கா நாங்கள் வரத்துக்கு தயாராக இருக்கிறோம் ஒரு கிளை தலைவர்ல இருந்து யார் வேணாலும் நாங்கள் அண்ணா சாலைக்கு வரோம் எங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் நீங்கள் அங்கே லைவ் டெலிகாஸ்ட் போடுங்க அங்கே மக் அங்கே மக்களிடையே நாங்கள் ஒரு சர்வே எடுக்கிறோம் யாருக்கு மும்மொழிக் கொள்கை வேண்டும் வேண்டாம் என்று நாங்க வந்து ஒரு சர்வே எடுக்கிறோம் நீ திராணி உள்ள அரசாக இருந்தால் ஆண்மை உள்ள அரசாக இருந்தால் திராவிட மாநில அரசாக இருந்தால் பெரியாரை பின்பற்றும் நபராக இருந்தால் நீங்க லைவ் டெலிகாஸ்ட் போடுங்க எத்தனை அடிமையான சேனல்கள் நீங்க வச்சிருக்கீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத சேனல்கள் திமுகவின் அடிமையான சேனல்கள் அவங்கள வந்து நேர்காணல் பண்ண சொல்லுங்க லைவ் டெலிகாஸ்ட் போட சொல்லுங்க நாங்க வந்து மக்கள்கிட்ட பேசுறோம் உங்களுக்கு மும்மொழி வேணுமா இரண்டு மொழி போதுமா என்று நாங்க அண்ணா சாலையில மக்கள் கிட்ட பேசுவது தயாராக இருக்கிறோம் கடை கோடி தொண்டனில் இருந்து அண்ணாமலை வரைக்கும் நாங்க வந்துட்டு மக்கள் கிட்ட கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறோம் சொல்லுங்க நீங்க தயாரா நாங்க தயாரா இருக்கிறோம் அண்ணா சாலை என்ன நீங்க உங்க உங்க வீட்டுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம் ஆனா லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும் நாங்க சர்வே நாங்க எடுக்கிறோம் மக்கள் கிட்ட நாங்க கேக்குறோம் அவங்க பதில் சொல்லட்டும் அண்ணாசாலை என்பது உதயநிதி அவர்களின் அப்பன் வீட்டு சொத்து கிடையாது அது பொது அங்கே யார் வேண்டுமானாலும் வரலாம் பாஜக தலைவர் அண்ணாமலை வரலாம் நான் வரலாம் யார் வேண்டுமானாலும் வரலாம் ஆனால் நமது முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு வேண்டுகோள் என்ன வேண்டுகோள்னாக்கா நாங்கள் வரத்துக்கு தயாராக இருக்கிறோம் ஒரு கிளை தலைவர்லேருந்து இருந்து யார் வேணாலும் நாங்கள் அண்ணா சாலைக்கு வரோம் எங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் நீங்கள் அங்கே லைவ் டெலிகாஸ்ட் போடுங்க அங்கே மக் அங்கே மக்களிடையே நாங்கள் ஒரு சர்வே எடுக்கிறோம் யாருக்கு மும்பொல்லி கொள்கை வேண்டும் வேண்டாம் என்று நாங்கள் வந்து ஒரு சர்வே எடுக்கிறோம் நீ திராணி உள்ள அரசாக இருந்தால் ஆண்மை உள்ள அரசாக இருந்தால் உண்மையிலே நீங்கள் திராவிட மாடல் அரசாக இருந்தால் பெரியாரை பின்பற்ற பின்பற்றும் நபராக இருந்தால் நீங்க லைவ் டெலிகாஸ்ட் போடுங்க எத்தனை அடிமையான சேனல்கள் நீங்க வச்சிருக்கீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத சேனல்கள் திமுகவின் அடிமையான சேனல்கள் அவங்கள வந்து நேர்காணல் பண்ண சொல்லுங்க லைவ் டெலிகாஸ்ட் போட சொல்லுங்க நாங்க வந்து மக்கள்கிட்ட பேசுறோம் உங்களுக்கு மும்மொழி வேணுமா இரண்டு மொழி போதுமா என்று நாங்க அண்ணா சாலையில மக்கள் கிட்ட பேசுவது தயாராக இருக்கிறோம் கோடி தொண்டனில் இருந்து மாநில தலைவர் அண்ணாமலை வரைக்கும் நாங்க வந்துட்டு மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறோம் நீங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ண தயாரா இருக்கீங்களா சொல்லுங்க நீங்க தயாரா நாங்க தயாரா இருக்கிறோம் அண்ணா சாலை என்ன நீங்க உங்க உங்க வீட்டுக்கு கூப்பிட்டா கூட நாங்க வரதுக்கு ரெடியா இருக்கிறோம் ஆனா லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும் நாங்க சர்வே நாங்க எடுக்கிறோம் மக்கள் கிட்ட நாங்க கேக்குறோம் அவங்க பதில் சொல்லட்டும்